பூமாதேவி என்பது இந்து மதத்தில் நிலத்தின் கடவுளியாக போற்றப்படும் தேவி ஆவார். பேரும் அடையாளமும் பூமிதேவி என்றும் பூதேவி என்றும் அழைக்கப்படுகிறாள். பூமாதேவி விஷ்ணுவின் இரண்டாவது தேவியானதாக கருதப்படுகிறாள், மற்றொரு தேவியான லக்ஷ்மியுடன் இணைந்து. அவள் பூமியின் உருவமாகவும் தாயாகவும் பூமாதா மதிக்கப்படுகிறாள். வரா அவதாரம். பூர்வகாலத்தில் ஹிரண்யாக்ஷன் என்ற அரக்கன் பூமியைக் கடலில் மூழ்கடித்த போது பகவான் விஷ்ணு வரா அவதாரத்தில் தோன்றி பூமாதேவியை மீட்டார். நரகாசுரனை அழித்தது. பூமாதேவியின் மகனாக நரகாசுரன் பிறந்தார். அவன் பல தீமைகளை செய்தபோது கிருஷ்ணர் அவனை வதை செய்தார். வளர்ச்சி, சக்தி, பாசறை ஆகியவற்றின் தெய்வமாக பூமாதேவி போற்றப்படுகிறாள். விவசாயம் மற்றும் நிலத்துடன் தொடர்புடைய வழிபாடுகளில் அவளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. வைணவ வழிபாட்டில் சில விஷ்ணு கோவில்களில் பூமாதேவிக்கு தனி சந்நிதியும் உண்டு. பூமாதேவியின் உருவம். அவள் பொதுவாக பசுமை நிற ஆடையில் கையில் தானியங்கள் அல்லது கமண்டலம் வைத்திருப்பதாக வரையப்படுகிறாள். சில இடங்களில் அவள் காளி போன்ற வலிமையான தோற்றத்திலும் காணப்படலாம். பூமாதேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சில முக்கிய ஆலயங்கள் இந்தியாவில் காணப்படுகின்றன. குறிப்பாக திருப்பதி மற்றும் சில வைணவ திருத்தலங்களில் அவளுக்கென்று தனி சந்நிதிகள் உள்ளன.